நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு வாரமாக இன்டர்நெட் பிரச்சனையாகி போயிடுச்சு. அதனால் நிறைய கேள்விகளுக்கு பதில் கொடுக்க முடியல. வீடியோ போடுறதுலேயும் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. இன்னும் சரியாகலை. மேக் வீடியோ சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு போய் தான் போட்டு விட்டேன். ரோஸ் வீடியோ வரும் வார இறுதியில் தான் கொடுக்க இருக்கிறேன். வீடியோ கொடுக்க தாமதமானாலும் பரவாயில்ல, ஒரு பூவையாட்டு காட்டுப்பா அப்படின்னு வித்யாக்கா கேட்டிருந்ததுனால இந்த ரோஸ் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்டர்நெட் சரியாக இருக்கு முந்தி ஒரு சின்ன வீடியோ. இலை சருகுகள் பற்றி என்னோட நிறையா வீடியோக்களில் பேசியிருக்கிறேன். மண் கலவை தயார் செய்யும் போதும் பைகளில் மூடாக்கு போடும்போதும் நிறைய இடங்களில் இலை சருகுகள் பற்றி சொல்லியிருப்பேன். சில நண்பர்கள் இலை சருகுகள் எதுக்கு போடணும், மூடாக்கா தேங்காய் மட்டையை பயன்படுத்தலாம்லான்னு கேட்டிருக்காங்க. தோட்டத்தில் செடியோட நல்ல வளர்ச்சிக்கு இலை சருகுகள் ரொம்ப முக்கியம்னு ஏன் சொல்கிறேன்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். காடுகளில் மரங்கள் வளருது, அவ்வளோ செழிப்பாக வளர்ந்து காய்ச்சி நிற்கும். அதுக்கு போய் யாரும் உரம் போடுறது கிடையாது. ஆனால் காடுகளில் எப்போவாவது மரங்கள் நைட்ரஜன் சத்து குறைவு, இரும்பு சத்து குறைவு அப்படின்னு இலைகள் மஞ்சளாகி போய் நிற்கிறத பார்த்துருக்கோமா? இருக்காது. காரணம் அதோட இலைகள் தான். இலையுதிர் காலம் அப்படின்னு ஒன்று வர்றது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? மரங்கள் அவைகளே உரம் போட்டுக்கிற ஒரு நிகழ்வு தான் இலையுதிர் காலம். தன்னோட இலைகளை எல்லாம் உதிர்த்து மண்ணில் விலை செஞ்சு அதுவே நாளடைவில் மக்கி ஒரு உரமாக மாறிடும். அதுக்கு தான் இலையுதிர் காலம் அப்படின்னு ஒன்றே வருது. காடுகளை செழிப்பாக வச்சுருக்க உரம் இலைகள் தான். நம்ம வீட்டு தோட்டத்துலேயோ மாடி தோட்டத்துலேயோ எவ்வளவு kaintha ilai sarugukal சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு செடிகள் செழிப்பாக வளரும். தொடக்க மண் கலவையில் பையோட மேல் மட்டத்தில் ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இலை சருகுகளை சேர்க்கலாம். இலைகள் நாளடைவில் மக்கி செடிக்கு உரமாக மாறிடும். செடி வச்ச பிறகு வெயிலோட தாக்கத்தை குறைக்க மேலே காஞ்ச இலைகளை வச்சு மூடாக்கு போடலாம். இது வேர்கள் வெயிலால் சூடாகிறத குறைக்கும், செடிகள் ஆரோக்கியமாக வளரும். ரொம்ப முக்கியமாக இலை சருகுகள் கலந்து மண் கலவை அமைக்கும் போதும் மேலே மூடாக்கு போடும் போதும் அந்த மண் கலவையில் நல்ல ஒரு இயற்கை சூழல் அமையும். அதனால் நுண்ணுயிர்கள் பெருக்கம் நல்லா இருக்கும். ஒரு உயிரோட்டமான சூழ்நிலை அந்த இடத்துல அமையும். அதனால் செடி ரொம்ப ஆரோக்கியமாக வளரும், விளைச்சலும் நல்லா இருக்கும். காஞ்ச இலைகள் இல்லாமல் இது மாதிரி தேங்காய் மட்டையை பயன்படுத்தலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மேக்கு குறுக்க பூந்துட்டான், நம்ம மட்டையை பற்றி மட்டும் பேசுவோம். தேங்காய் மட்டையை பயன்படுத்துறதுல பெருசாக பயன் இல்லை. காரணம் அது அவ்வளோ எளிதாக மக்காது. அதனால தான் காயற்பத்து பையில் நிரப்பினாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே மக்காமல் இருக்கும். மக்காத பொருள் வெறும் வெயில் தாக்கத்தை மட்டும்தான் குறைக்க பயன்படும். நுண்ணுயிர் பெருக்க செய்து நல்ல ஒரு உயிரோட்டமான சூழ்நிலையை உருவாக்காது. தேங்காய் மட்டை பயன்படுத்துறதுல ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்குது. தேங்காய் மட்டை மக்காமல் இருக்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த ஈரத்தில் மட்டையோட இடைவெளிகளில் தேவையில்லாத பூஞ்சைகள் வளர ஒரு சூழ்நிலை உருவாகும். பூஞ்சைகள் உருவாச்சுன்னா அது செடியோட வளர்ச்சியை பாதிக்கும். கொஞ்சம் சூடான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். வேர்களில் சில பிரச்சனையும் கொண்டு வரும். அதனால் தேங்காய் மட்டையை மூடாக்க பயன்படுத்துகிறத தவிர்க்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய வேப்பமரம் இருக்குது. அது உதிர்க்கிற இலைகளை எல்லாரும் கூட்டி பெருக்கும்போது ஒரு ஓரமாக வச்சுருவாங்க. அதை நான் சேர்த்து வச்சுக்குவேன். தவிர என்ன இலைகள் கிடைச்சாலும் சேர்த்து வச்சு தரையில் பாத்தியில் போட்டு வச்சுக்குவேன். இந்த சீசனுக்கு இந்த மேட்டு பாத்தியை எப்படி தயார் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இப்படி தயார் செஞ்சு செடிகள் வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு இயற்கை சூழல் உருவாகும். மண் இறுகி போகாமல் இருக்கும். வேர்கள் எளிதாக போக வசதியாக இருக்கும். செடிகள் ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். இது தரையில் உள்ள சீத்தாப்பழ மரத்தோட பாத்தி. இந்த பாத்தியை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படின்னு.
தரையில் எல்லா மரத்துக்குமே இது மாதிரி இலை சருகுகளை போட்டுவிட்டால் அருமையாக மரங்கள் வளரும். சீத்தாப்பழம் விளைச்சலை ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இதை செஞ்சாலே மரங்களுக்கு பெருசாக எதுவும் உரம் வைக்க வேண்டிய இருக்காது. க்ரோ பேக் எல்லாத்துக்கும் இது மாதிரி மூடாக்கு போட்டு விட்டால் நல்லது. எங்கே காஞ்ச இலை சருகுகள் கிடைச்சாலும் விடாதீங்க, சேர்த்து வச்சுக்கோங்க. அது நம்ம தோட்டத்தை செழிப்பாக்க நிறையாவே உதவி செய்யும். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.